வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதியோட அம்மா கொடுத்த ரெண்டு லட்ச ரூபாய் பணத்துக்காக மிரட்ட ரோஹிணி உடனே மனோஜ் கிட்ட பிட்ட போடுறாங்க. என்னோட ஃபீல்டில் நிறைய காம்படிஷன் வந்துருச்சு, நிறைய பேர் ஃபாரின் ப்ராடக்டை வச்சு தான் இப்பெல்லாம் மேக்கப் பண்ணுறாங்க, நானும் அப்படி பண்ணணும்னு சொல்ல, நல்ல விஷயம் தானே, தாராளமாக பண்ணுங்கிறாரு மனோஜ். அதுக்கு கொஞ்சம் செலவாகும்னு ரோஹிணி சொல்ல, எவ்வளவு ஆகுங்கிறாரு. எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுங்கிறாங்க பட்டுன்னு. என்ன ரெண்டு லட்சமா அப்படின்னு மனோஜ் அதிர்ந்து போய் கேட்க, ஆமா நீ எனக்கு கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு ரோஹிணி சாதாரணமா சொல்ல, ரோஹிணி ரெண்டு லட்சம்னா என்ன சாதாரணமா, அவ்வளோத்துக்கெல்லாம் எதுக்கு வாங்கணும், பேசாம நீ நம்ம ஷோரூமை பார்த்துக்க, இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலான்னு பேசியிருந்தோம்ல, அதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்கிறாரு மனோஜ். அப்ப ஏன் ப்ரொஃபஷன் அப்படின்னு ரோஹிணி கேள்வியா கேட்க, அட அதை விடுமா, மூஞ்சிக்கு பூசுற பவுடருக்கு போய் யாராவது ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவாங்களா அப்படின்னு மனோஜ் சாதாரணமா சொல்ல ரோஹிணி கடுப்பாயிடுறாங்க. ஏதாவது சொல்லிட போறேன் மனோஜ், இப்பதானே நல்லா டெவலப் பண்ணுன்னு சொன்னேன், இப்ப அப்படியே மாத்தி பேசுற அப்படின்னு ரோஹிணி கோவமா கத்த, அது ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணா பரவாயில்ல, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பவுடரும் மையும் வாங்கணும்னு சொல்ற அப்படின்னு மனோஜ் சொல்ல, உன்னால தர முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு, அதுக்காக ஏன் ப்ரொஃபஷனலை இன்சல்ட் பண்ணி பேசிட்டு இருக்காத அப்படின்னு ரோஹிணி கோவப்பட, ஆஹா நான் இன்சல்ட் எல்லாம் பண்ணல, இந்த வேலைக்கு எதுக்கு இவ்வளவு செலவு பண்ண போறேன்னு தான் கேட்டேன், என்னதான் மேக்கப் போட்டாலும் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கலைக்க தானே போறாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, இப்பவும் நீ தப்பா தான் பேசிட்டு இருக்க, நீ பண்ற பிஸ்னஸ் மட்டும்தான் உலகத்திலேயே பெஸ்ட்டுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்காத, மற்றவங்க ஒர்க்கை இப்படி டீக்ரேட் பண்ணி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு ரோஹிணி கோவத்தை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்க. அப்படி இல்லை ரோஹிணி, இந்த ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்றதுக்கு நம்ம பிரான்ச்சை டெவலப் பண்ணலாம்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதை நீ பண்ணிக்கோ, உன்னால பணம் தர முடியலன்னா விட்டுரு, இன்னொரு தடவை ஏன் ப்ரொஃபஷனலை தப்பா பேசுற வேலை வச்சுக்காத அப்படின்னு ரோஹிணி அங்கிருந்து போயிடுறாங்க. மனோஜ் ஒரு நாளும் தன்னோட ப்ரொஃபஷன் தவிர மீதி எல்லாத்தையும் குப்பையா பாக்குறவர் தானே. முத்துவை கடிச்சு ரவியை கடிச்சு இப்ப ரோஹிணிக்கு வந்தவுடனே தான் அதோட வலி தெரியுது போல. ரோஹிணி அங்கிருந்து கோவமா போயிட்ட, நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன், பவுடர் பூசுறதுக்கு எதுக்கு ரெண்டு லட்சம் ரூபான்னு கேட்டேன், இது ஒரு தப்பா அப்படின்னு தனக்கு தானே பேசிட்டு நிக்கிறாரு மனோஜ். முத்து எப்பவும் போல வேகமா வந்து செருப்பை கழட்டி விட்டுட்டு ஜாலியா வீட்டுக்குள்ள வந்து மீனா பின்னாடி நிக்கிறாரு. ஏதோ ஒளிஞ்சு விளையாடுற மாதிரி வர்றவரு மீனான்னு கூப்பிட பூ கட்டிட்டு இருக்கவங்க திரும்பி ஆ வாங்கங்கிறாங்க. என்ன ஏதோ அவசரமான விஷயம்னு ஃபோன் பண்ணி வர சொன்ன அப்படின்னு முத்து கேட்க, அது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க அப்படின்னு மீனா சிரிப்போட அவரை பார்த்துக்கிட்டு சொல்ல, நல்ல விஷயமா அப்படின்னு முத்து கேட்க, ம் நல்ல விஷயம், அதோட ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எதிர்பார்ப்போட முத்துவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம், மீனா அப்படின்னா தொட்டிலுக்கு வேலை வந்துருச்சா அப்படின்னு முத்து ரொம்ப சந்தோஷமா மீனாவை ஹக் பண்றாரு. மீனா ஐயோன்ட்டுங்கிட்டு அவரோட கையை மெதுவா தள்ளி விட்டுட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்களா சும்மா ஏதாவது நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல முத்துவுக்கு சப்புன்னு ஆயிடுது. அது இல்லையா, அப்ப வேற என்னன்னு கேட்டுக்கிட்டே அங்க இருக்க சோஃபால உட்கார்றாரு. இன்னைக்கு ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு போயிருந்தேங்கங்க. அங்க கோகிலா மேடம் வந்திருந்தாங்க. அவங்க கூட அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பெரிய பில்டரா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா ஒரு ஃபிளாட் ஒன்று கட்டியிருக்காங்களாம். மொத்தம் அதுல இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடு இருக்காம் அப்படின்னு மீனா சொல்ல, இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடா? அடேங்கப்பா, நம்ம மேல ஒரு ரூம் கட்டுறதுக்கே வருஷம் முழுக்க உழைச்சி தள்ளிட்டு இருக்கோம். இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடு கட்டியிருக்காங்கன்னா அவங்க லெவல்லாம் எங்கேயோ இருக்குல்ல அப்படின்னு முத்து சொல்ல, அவங்களும் சின்னதா ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த லெவலுக்கு வளர்ந்துருக்காங்க. அந்த வீடு எல்லாமே கட்டி முடிச்சிட்டாங்களாம், நிறைய வீடு வித்துருச்சான் அப்படின்னு மீனா சொல்ல, சரி இதுல நமக்கு என்ன நல்ல விஷயங்கிறாரு முத்து. அந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கும் பூ வாங்குறதுக்கு நம்ம கிட்ட ரெக்கமெண்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, முத்துவோட முகம் அப்படியே சந்தோஷத்துல மலர்ந்துடுது. ஆச்சரியத்தோட, என்ன மீனா சொல்ற, எல்லா வீட்டுக்குமா அப்படிங்க. ஆமாங்க, நினைச்சு பாருங்களேன், இருநூத்தி அறுபத்தஞ்சு வீட்டுக்கு தினமும் பூ கொடுத்தா அதுவே மாசக்கணக்குல ஆயிரக்கணக்குல வரும், நமக்கும் நல்ல லாபம் வரும் அப்படின்னு மீனா சொல்ல, சூப்பர் மீனா, முதல்ல கையை கொடு, வாழ்த்துக்கள்ங்கிறாரு முத்து. இது எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம்னு மீனா சொல்ல, உனக்கு ஆர்டர் கிடைச்சதுக்கு நான் எப்படி காரணம் ஆவேங்கிறாரு முத்து. ஏங்க, நீங்க அந்த கோகிலா மேடம் ஏமாறாம இருக்கிறதுக்கு அத்தையை பத்தி அவங்க கிட்ட சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சு, அதனாலதான் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இந்த ஆர்டரை எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நாம செஞ்ச நல்லதெல்லாம் நமக்கே திரும்ப வந்திருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, நீ சொல்றத கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு, ஆனா இது உன் உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைச்ச பரிசு, அதை நான் பேர் வாங்கிட்டு போக முடியாதுன்னு முத்து ரொம்ப ஜென்யூனா சொல்றாரு. ஆனா இதுக்கு உண்மையிலேயே காரணம் முத்து தான் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல. எப்படியோ உனக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குது, நம்ம மேல சீக்கிரமா ரூம் கட்டிடலாம் அப்படின்னு நானும் ஒண்ணு பண்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, என்ன பண்ண போறீங்கன்னு யோசனையா கேக்குறாங்க மீனா. நாம இன்னொரு கார் வாங்கிடலாம், வாங்கி அந்த பிளாட்டுக்கு வெளியே ஒரு டிரைவரை போட்டு அங்கேயே நிறுத்திடலாம். எப்படியும் அங்க இருக்கவங்களுக்கு வெளியில போக வர கார் தேவைப்படும்ல, நம்ம நம்பரை கொடுத்தா அவங்க நமக்கு காரை புக் பண்ண போறாங்க அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஏங்க இது ரொம்ப நல்ல ஐடியாங்க, இந்த மாதிரி செஞ்சா நீங்க சொன்ன மாதிரி மேல ரூம் என்ன வீடே கட்டிடலான்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மீனா. ஆனா கொஞ்சம் அதிகமா உழைக்கணும்னு மீனா சொல்ல, உழைக்கிறதுக்கு நமக்கு என்ன வலிக்கவா போகுது, இந்த வயசுல உழைக்காம வேற எந்த வயசுல உழைக்க முடியும், இப்படி ஓடி ஓடி உழைச்சாதான் நம்ம எதிர்காலமும் நல்லா இருக்கும், விசாரிச்சு செகண்ட் ஹேண்ட்ல கார் ஏதாவது வருதான்னு பாக்குறேங்கிறாரு முத்து. ம் சரிங்க, எல்லாமே நல்லதா நடந்தா சரி அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே முத்துவோட மொபைல் ரிங் ஆகுது. அவர் எடுத்து அட்டன் பண்ணி, ஆ சரிங்க சார், சரிங்க சார், அப்படிங்களாங்க சார், ஆ வந்துடுறேங்க சார், ஒரு பத்தே நிமிஷங்க சார், ஓகேங்க சார் அப்படின்னு ஃபோனை வைக்கிற முத்து சரி சவாரி வந்துருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு எழுந்திருச்சு நடக்க, சரிங்க பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க மீனா. ரோஹிணி அப்படியே ரூம்ல இருந்து பாம்பு மாதிரி ஊர்ந்து ஹாலுக்கு வர்றாங்க. இந்த ஸ்ருதியோட அம்மா வேற அடிக்கடி பணத்தை கேட்டு மிரட்டிக்கிட்டே இருக்கா. அந்த பணத்தை அவங்களுக்கு எப்படி கொடுக்க போறேனோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஏதோ ஒரு இடத்த வெறிச்சு பார்த்துட்டு ரோஹிணி நிக்க, மீனா துணியை மடிச்சிட்டு திரும்புறவங்க ரோஹிணியை பாக்குறாங்க. ரோஹிணி இங்க கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிட ரோஹிணி மீனா கிட்ட வர்றாங்க. இந்தாங்கன்னு கார்டை நீட்ட வாங்கிக்கிட்டு என்னங்க இது கார்டுன்னு கேக்குறாங்க ரோஹிணி. பாருங்கன்னு மீனா சிரிப்போடு சொல்ல பார்த்துட்டு, இது ஏதோ பில்டர்ஸ் கம்பெனியோட கார்டு, இதை எதுக்கு எங்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, இவங்க கோகிலா மேடம்க்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. ஸ்ருதி ஹோட்டலுக்கு போகும்போது இவங்களை பார்த்தேன், இவங்க புதுசா இருநூத்தி எழுபத்தஞ்சு பிளாட் கட்டியிருக்காங்களாம் அப்படின்னு மீனா சொல்ல, அடேங்கப்பான்னு கண்ணாலேயே பொறாமப்படுற ரோஹிணி அப்படியான்னு கேக்குறாங்க. ம் ஆமா, அவங்க வீட்டை கொடுக்கும் போதே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்களாம். டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசின்னு எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குறாங்களாம் அப்படின்னு மீனா சொல்ல, பரவாயில்லையே இப்படியெல்லாம் கூட கொடுக்குறாங்களா, அப்போ ஒவ்வொரு வீட்டையும் அதிக விலைக்கு தான் விற்பாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எனக்கும் அந்த எல்லா வீட்டுக்கும் பூ கொடுக்குற ஆர்டரை பேசி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, ரோஹிணியை பேச்சுக்கு சிரிச்சு வச்சுட்டு, ஓ அப்ப நல்ல பெரிய ஆர்டர் தான், அப்போ நிறைய சம்பாதிக்க போறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா சொல்ல, என் மேல நம்பிக்கை வச்சு கொடுக்குறாங்க, அதை நான் சரியா பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்ன்ற மாதிரி பாக்குற ரோஹிணி, சரி இந்த கார்டு எதுக்கு எங்கிட்ட கொடுக்குறீங்கன்னு கேக்குறாங்க. அதான் சொன்னேனேங்க, அந்த வீட்டோட பொருளெல்லாம் சேர்த்து அவங்க வீட்டோட விற்கிறாங்க. அவங்க கிட்ட உங்க வீட்டுக்காரர் கடை வச்சிருக்கத பத்தி சொல்லி உங்களுக்கு அந்த ஆர்டரை கொடுக்க முடியுமான்னு கேட்டேன், இந்த கார்டை கொடுத்து உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அவ்வளவுதான் ரோஹிணிக்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷம் ஊற ஆரம்பிக்குது. அப்படிங்களா, இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் கொடுக்கணும்னா அதுலயே ஒரு பெரிய ப்ராஃபிட் வரும் மீனா அப்படின்னு ரோஹிணி சந்தோஷத்தை மறைக்க முடியாம சொல்ல, ம் அவங்க ஆஃபீஸுக்கு போய் நீங்க பாருங்க அப்படின்னு மீனா சொல்ல, கண்டிப்பா நான் போய் பாக்குறேன் மீனா, கொஞ்சம் பிஸ்னஸ் டல்லா தான் போயிட்டு இருந்தது, இது மட்டும் கிடைச்சதுன்னா பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நல்ல விலைக்கு பார்த்து கொடுங்க, நீங்க நியாயமா கொடுப்பீங்கன்னு சொல்லியிருக்கேங்கிறாங்க மீனா. அதெல்லாம் பண்ணிக்கலாம் மீனா, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ரோஹிணி, மீனா ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்கிறாங்க. சொல்லுங்கன்னு மீனா சொல்ல, இந்த விஷயம் வீட்டுல வேற யாருக்குமே தெரிய வேணாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, புரியலங்கிறாங்க மீனா. இல்ல இந்த ஆர்டர் உங்க மூலமா தான் கிடைச்சதுன்னு ஆன்ட்டிக்கும் மனோஜுக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மீனா முட்டை மொழியை வச்சு திகைச்சு போய் பாக்குறாங்க. ஆன்ட்டி என் மேல கோவத்துல இருக்காங்க, இவ்வளோ பெரிய ஆர்டரை நான் மனோஜுக்கு வாங்கி கொடுத்தேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க சந்தோஷப்படுவாங்க என் மேல கோவமும் குறைய சான்சஸ் இருக்கு, அதனால தான் சொல்றேன் அப்படின்னு ரோஹிணி கண்ணிலேயே பிளீசிங்கா பார்க்க, இதை நீங்க கேட்கலனாலும் நான் சொல்லி இருக்க மாட்டேன், எனக்கு பேர் வரணும்னெல்லாம் நான் இதை செய்யல, நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு மீனா சொல்ல மறுபடியும் சந்தோஷமாயிடுறாங்க ரோஹிணி. அப்ப இந்த விஷயத்த நான் அவங்க ஆரம்பிக்க, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அவர்கிட்ட கூட நான் இதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, கையை கொடுங்க, ரொம்ப thanks thanks மீனான்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கிருந்து போறாங்க. மீனா போற அவங்களையே பார்த்துட்டு எப்படியோ நல்லது நடந்தா சரி அப்படின்ற மாதிரி மறுபடியும் பூக்கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ரோஹிணி உடனே அவங்க கலா மேமை பார்க்க போயிடுறாங்க. அவங்க ரிசப்ஷனுக்கு வர, வாங்க மேடம், நீங்க யாரை பார்க்கணும்னு கேக்குறாங்க. நான் ரோஹிணி மேடமை பார்க்கணும், மீனாங்கிறவங்க சொல்லி வந்திருக்கேன்னு சொல்லுங்கன்னு விசிட்டிங் கார்டை கொடுக்குறாங்க. ஆ ஓகேங்க மேடம், வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு கார்டை வாங்கிட்டு போறாங்க. நேரா கலாவோட கேபினுக்கு வர்றவங்க அந்த கார்டை நீட்டி, மேடம் உங்களை பார்க்க ரோஹிணின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல அதை வாங்கி பார்த்துட்டு வர சொல்லுங்கிறாங்க கலா மேடம். திருப்பி அந்த லேடி வெளியே வந்து மேடம் உங்களை உள்ளர கூப்பிடுறாங்கன்னு சொல்ல, ஆ அப்படின்னு ரோஹிணி எழுந்திருக்க வாங்க போலான்னு கூட்டிட்டு போறாங்க. ரோஹிணி அந்த கேபின் டோரை திறந்து எக்ஸ்கியூஸ் மீ மேம்னு சொல்ல, ஆ வாங்க அப்படின்னு ஃபைலை மூடிட்டு நிமிர்ற கலா மேம் உட்காருங்கிறாங்க. தேங்க்யூன்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க ரோஹிணி. ம் நீங்க உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே, நீங்க பியூட்டிஷியன் தானே அப்படின்னு அவங்க கலா மேடம் கேட்க, ஆமாங்க மேடம், நான் ஒரு மெகந்தி ஃபங்க்ஷன்ல உங்களுக்கு மேக்கப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆ எஸ் கரெக்ட், பியூட்டிஷியன் ரோஹிணி இப்பதான் ஞாபகம் வருது அப்படிங்கிற கலா, மீனா உங்க ரிலேஷனான்னு கேக்குறாங்க. ஆமாங்க மேடம்னு ரோஹிணி சொல்ல, வெரி ஸ்மால் வேர்ல்டு, மீனா சொல்லும்போது கூட நீங்களா இருப்பீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை, நீங்க ஹோம் அப்ளைன்சஸ் ஷோரூம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கலா மேடம் கேட்க, என் ஹஸ்பண்ட் ஷோரூம் வச்சிருக்காருங்க மேடம், நான் கூட இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்றேன்னு உண்மையை சொல்றாங்க ரோஹிணி. ஓ ஓகே குட், அன்னைக்கு மீனா சொன்னதுனால தான் என்னோட கார்டை கொடுத்து வந்து பார்க்க சொன்னேன் அப்படின்னு கலா சொல்ல, நீங்க பில்டர்னு எனக்கு அப்ப தெரியாதுங்க மேடம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரோஹிணி ரொம்ப ஃபார்மலா பேசிக்கிட்டு இருக்கேன். நாங்க இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம், அதுக்கு ஹோம் அப்ளைன்சஸ் தேவைப்படுதுன்னு கலா சொல்ல, மீனா சொன்னாங்க மேடம், அந்த வீட்டுக்கெல்லாம் T V, A C, fridge, washing machine எல்லாமே நாங்க சப்ளை பண்றோங்க மேடம். இந்த ஆர்டரை நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க பெஸ்டா பண்ணி கொடுக்குறோம், அது எங்களுக்கு ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட்டா இருக்குங்கிறாங்க ரோஹிணி. ஆக்சுவலா நாங்க கம்பெனில இருந்தே டைரக்டா வாங்க முடியும், சொல்ல போனா அங்க இன்னும் கொஞ்சம் கம்மியா கூட கிடைக்கும், பட் நாங்களும் சின்ன லெவல்ல இருந்து ஆரம்பிச்சு தான் இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கலா மேடம் சொல்லிட்டு போக, அப்படியாங்க மேடம், நானும் என் ஹஸ்பண்டும் அப்படிதான் ட்ரை பண்றோம், உங்களை மாதிரி ஆளுங்க தான் எங்களுக்கு ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல தேங்க்யூங்கிறாங்க கலா மேடம். பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து தான் வீடு வாங்கணும்னு மக்கள் நினைச்சிருந்தா நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன், அதனால தான் நானும் நினைச்சிருந்தேன். சரி, நேரடியா கம்பெனில இருந்து வாங்குறதை விட உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட கொடுத்தா இன்னொரு கம்பெனி டெவலப் ஆகும்ல அதனால தான் இந்த ஐடியாவுக்கு வந்தேன் அப்படின்னு கலா மேடம் சொல்ல, so nice of you madam. லைஃப்ல இந்த அளவுக்கு பெரிய இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் உங்க பாஸ்ட்டை நீங்க மனசுல வச்சிருக்கீங்கன்னு ரோஹிணி சொல்ல, தேங்க்யூங்கிற கலா மேடம், பட் எங்களுக்கு விலை ரொம்ப கரெக்டா இருக்கணும். ஃபேக்ட்ரி ரேட்டுக்கும் உங்களுக்கும் பெரிய எந்த வித்தியாசமும் இருக்கக்கூடாது, அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்ல, கண்டிப்பா உங்களுக்கு நாங்க நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறோங்க மேடம். நீங்க சொல்ற மாதிரி இந்த பிசினஸ் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீங்க இந்த ஆர்டரை கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா ஃபர்தரா நாம பண்ற எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் உங்களுக்கே ஆர்டர் கிடைக்கிற மாதிரி நான் பண்றேன். பட் அதுக்கு நீங்க இந்த தடவை கொடுக்குற விலையை பத்தியும் அப்புறம் நீங்க பண்ற சர்வீஸை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு கலா மேடம் சொல்ல, நீங்களே எங்களை பார்த்து அப்ரிஷியேட் பண்ற அளவுக்கு நாங்க உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓகே நல்லா பண்ணுங்க, ஆனா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதெல்லாம் நான் உங்களுக்கு பண்ண சொல்றேன். என் மேனேஜர் உங்ககிட்ட பேசுவாரு. I think I have your number அப்படிங்கிற கலா மேடம் அவங்க மொபைல் எடுத்து அப்படியே சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஒரு நம்பர் எடுத்து, ஆ இந்த நம்பர் தானேன்னு கேட்குறாங்க. ரோஹிணி எட்டி பார்த்துட்டு, ஆ ஆமாங்க மேடம் இந்த நம்பர் தான் அப்படின்னு சொல்ல, ஓகே நான் காண்டாக்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு கலா மேடம் சொல்ல, ஓகேங்க மேடம் thank you அப்படின்னு எழுந்திருக்கிற ரோஹிணி அவங்களுக்கு ஷெக்கன் கொடுக்க அவங்களும் தேங்க்யூன்னு ஷெக்கன் கொடுக்குறாங்க. ரோஹிணி அங்கிருந்து புறப்படுறவங்க கையில ஒரு கவரோட வேக வேகமா ஷோரூம்குள்ள நடந்து வர்றாங்க. ரொம்ப சிரிப்பும் சந்தோஷமா அவங்க வந்துகிட்டு இருக்க, மனோஜ் ஸ்டாக்கெல்லாம் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ டெலிவரி போயிருக்குன்னு கணக்கை கரெக்டாக எடுக்க சொல்லிருங்கன்னு ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அங்க ஒரு டேபிள் கிட்ட போட்டிருக்க சேர்ல மொட்டை பாஸ் சந்தோஷ் உட்காந்துக்கிட்டு மொபைல்ல எல்லாத்தையும் மேலே தள்ளிட்டு இருக்காரு. ஸ்டாஃப் ஓகேங்க சார்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக வர்ற ரோஹிணியை பாக்குற மனோஜ் வா ரோஹிணிங்கிறாரு. ரோஹிணி வேகமா ஓடி வந்து மனோஜ் ஹக் பண்ணிக்க மனோஜ் ஹக் பண்ணிக்கிறாரு. இதை பாக்குற சந்தோஷ் ஐயையோ அப்படின்னு வேற பக்கம் திரும்பிக்கிறாரு. மனோஜும் மொட்டை பாஸை பார்த்து கொஞ்சம் வெக்கமா சிரிச்சுக்கிட்டே ரோஹிணி என்னாச்சுன்னு கேக்குறாரு. இந்தா ஃபர்ஸ்ட் நீ இந்த ஸ்வீட்டை சாப்பிடு. ம் இந்தான்னு மனோஜுக்கு ஊட்டி விடுறாங்க. ம் பரவாயில்லையே படு ரொமான்ஸா இருக்கே அப்படின்னு மொட்டை பாஸ் பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன ஸ்வீட்டு குட் நியூஸான்னு கேக்குறாரு மனோஜ். ஆமா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நடந்திருக்கு, நான் இன்னைக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சிரிச்சுட்டே சொல்ல, மனோஜ் மொட்டை பாச பார்க்க ம் கொளுத்து கொளுத்து என்ஜாய் பண்ணுங்கன்னு பார்த்துட்டு இருக்காரு பார்க் ஃப்ரெண்டு. அப்படியா, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு மனோஜ் கேட்க, அதுக்குள்ள சந்தோஷ் பாஞ்சு வந்து மனோஜை தம் பக்கமா திருப்பி, இது கூட தெரியலையா, கைய குடு ப்ரோ அப்படின்னு மனோஜோட கையெடுத்து கங்க்ராட்ஸுங்கிறாரு. எதுக்கு ப்ரோ கை கொடுக்குறீங்கன்னு மனோஜ் கேட்க, என்னையா இது கூட புரியாம இருக்க, சிஸ்டர் ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ஹாப்பி நியூஸ்னு சொல்றாங்கல்ல, நீ அப்பா ஆக போறியா அப்படின்னு சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. ரோஹிணி அதிர்ந்து போய் பார்க்க மனோஜ் திகைச்சு போயிருக்க. அதுக்குள்ள சந்தோஷ் அந்த பக்கமா போய் எல்லாரும் வாங்க வாங்க ஸ்வீட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல ஸ்டாஃப் எல்லாம் வர்றாங்க. எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ், உங்க பாஸ் ஃபாதர் ஆயிட்டாரு அப்படின்னு சந்தோஷ் சொல்ல பன்னீர் உடனே எந்த சர்ச்லைங்க சார்னு கேக்குறாரு. யோ அந்த ஃபாதர் இல்லையா, ஒரு குழந்தைக்கு ஃபாதர் ஆயிட்டாருன்னு சொன்னேன் அப்படின்னு சந்தோஷ் சொல்ல ஏய் அப்படின்னு அவங்கெல்லாம் கத்திக்கிட்டே கை தட்டிட்டு இருக்க மனோஜ் பயங்கர சந்தோஷமா பாக்குறாரு. ரோஹிணி அதிர்ச்சியில பேசக்கூட முடியாம கைய கைய நீட்டிட்டு இருக்காங்க. மனோஜ் ரொம்பவே சந்தோஷத்தோட ரோஹிணி பக்கம் திரும்பி, ரோஹிணி இதான் அந்த ஹாப்பி நியூஸா, இதுக்கு தான் ஸ்வீட்டான்னு கேக்குறாரு. ம் இல்ல மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நான் அப்பா ஆயிட்டேனான்னு கேக்குறாரு அவரு. I'm so happy அப்படிங்கிற மனோஜ் அப்படியே ரோஹிணியை தூக்கிடுறாரு. ஐயோ மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்கள அவரோட தலைக்கு மேல தூக்கி சுத்திக்கிட்டு இருக்காரு. மனோஜ் மனோஜ் விடு மனோஜ் விடு மனோஜ், என்ன பண்ற, இறக்கி விடுன்னு தோல்ல தட்டுறாங்க ரோஹிணி. மனோஜ் ரோஹிணி கீழே இறக்கி விட இங்க எல்லாருமே கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. ரோஹிணி கடுப்போட சேன் அங்க இருந்து வர, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் ரோஹிணி, செக்கப்க்கு போயிட்டு வந்தியா, என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்லன்னு ஆர்வமா கேக்குறாரு மனோஜ். கொஞ்சம் இரு, முதல்ல நான் சொல்றத கேளு, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன சொல்ற நீ, நான் அப்பா ஆகலையா அப்படின்னு மனோஜ் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, என்ன இல்லையா அப்படின்னு சந்தோஷ் ப்ரோ ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. உடனே மனோஜும் கடுப்பாயி பல்ல கடிச்சிட்டு, குட் நியூஸ் இல்லையா ப்ரோ, நீங்க வேற அதுக்குள்ள நான் அப்பா ஆயிட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்லப்பா பொதுவா ஒய்ஃபு ஸ்வீட்டு கொடுத்து குட் நியூஸ்ன்னு சொன்னா இதுதான் அர்த்தமா இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு அவரு லைட்டா அசடு வழிஞ்சிட்டு சொல்ல ரோஹிணி பயங்கர கடுப்பா முறைக்கிறாங்க. உடனே நைசா ஸ்டாஃப் பக்கம் திரும்பி, அதெல்லாம் இல்லையாம்பா, ஃபேக் நியூஸா, போங்க போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு நைசா அங்கிருந்து நழுவிடுறாரு மொட்டை பாஸ். சரி வேற என்ன நல்ல விஷயம் அப்படின்னு மனோஜ் கேட்க, எனக்கு தெரிஞ்ச கிளையண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க ஒரு பெரிய பில்டர், அவங்க இப்ப புதுசா அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டியிருக்காங்க, மொத்தமா இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க ஸ்டாஃபுங்களெல்லாம் அனுப்பிட்டு மெதுவா மொட்டை பாஸ் பின்னாடி வந்து நிக்கிறாரு. ஓ அப்ப ரொம்ப பெரிய பார்ட்டி தான் போலங்கிறாரு மனோஜ். சந்தோஷம், ஆமா பெரிய பார்ட்டி தான் அப்படின்னு ரொம்ப பிரமிப்பா பார்த்துட்டு இருக்காரு. ஆமா அவங்க அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்க எல்லா வீட்டுக்குமே ஹோம் அப்ளையன்சஸையும் சேர்த்தே கொடுக்குறாங்களாம், அதுக்கான ஆர்டர் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல மனோஜுக்கு ஆச்சரிய அதிர்ச்சி. அப்படியா, அவ்வளோ வீட்டுக்குமா அப்படின்னு கேட்க, அடேங்கப்பான்னு முட்டை மொழியை விரிச்சு பார்த்துட்டு இருக்காரு மொட்டை பாஸ். ஆ ஆமா, எனக்கு அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க, அதனால அவங்களே என்னை கூப்பிட்டு இந்த ஆர்டர் எல்லாம் கொடுத்தாங்க. நாம தான் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே அவங்களுக்கு சப்ளை பண்ண போறோம். இப்பதான் நான் அந்த எம்டியை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு ரோஹிணி சந்தோஷத்தோட சொல்ல, சூப்பர் ரோஹிணி, அப்படின்னு ரோஹிணியோட கையை பிடிச்சிக்கிறவரு, இவ்வளோ பெரிய ஆர்டர் நமக்கு வந்ததே இல்லை, இதுல நமக்கு பெரிய ப்ராஃபிட் வரும் போல இருக்கே அப்படின்னு சொல்ல ரோஹிணியும் மனோஜோட கண்களையே பார்த்துட்டு ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. அஞ்சு ஆறு மாசத்துல வர வேண்டிய ப்ராஃபிட் இந்த ஒரே ஆர்டர்ல வந்துரும் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. பின்னாடி நிக்கிற மொட்டை பாஸ் மனோஜோட தோல்ல தட்டி ப்ரோ அப்படின்னு கூப்பிட மனோஜ் திரும்புறாரு. சூப்பர் ப்ரோ, கையை கொடுங்க, கையை கொடு, கங்க்ராட்ஸ் அப்படிங்கிறாரு. Thank you ப்ரோங்கிற மனோஜ் கையை உருவிக்கிட்டு ரோஹிணிக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு திரும்புறவரு ரோஹிணிக்கு கை கொடுத்துக்கிட்டு, ரோஹிணி அந்த ஆர்டர் கன்ஃபார்மா கிடைச்சிரும்லன்னு கேக்குறாரு. நான் தான் சொல்றேன்ல, அவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்ச மேடம், அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே நான் தான் அவங்களுக்கு மேக்கப்பே போட்டிருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ மேக்கப் போட்டுமா தரேன்னு சொன்னாங்க அப்படின்னு மனோஜ் சீரியஸா கேட்க அதை கிண்டல் பண்றாருன்னு நினைச்சுக்கிட்டு ஏன்னு ரோஹிணி கிள்ளிக்கிட்டு இருக்காங்க. மனோஜும் சிரிச்சுக்கிட்டே கையை தடவிக்கிட்டு, இல்ல மேக்கப் போட்டு இவ்வளோ பெரிய ஆர்டர் வாங்கிட்டியேன்னு சொன்னேன் அப்படின்னு அவர் கேட்க, ம் என் மேல அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு அவங்க தலைமுடியெல்லாம் திருப்பி போட்டுக்கிட்டு, எனக்காக மட்டும்தான் இந்த ஆர்டரை எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னால உனக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்திருக்கு, ஆனா நாம இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணுங்கிறாங்க ரோஹிணி. அதெல்லாம் பண்ணிடலாம், நான் இப்பவே டீலர் கிட்ட பேசிடுறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ப்ரோ பெரிய பெரிய ஆர்டர்லாம் வருது, சீக்கிரமா பெரிய தொழிலதிபர் ஆயிடுவா போல இருக்கே அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல, ப்ரோ ரோஹிணி என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படிங்கிற மனோஜ் திரும்பி ரோஹிணியோட தோல்ல கைய போட்டுக்கிறாரு. ரோஹிணியை ரொம்ப சந்தோஷமா ரொமான்டிக்கா பார்த்துட்டு நிக்கிறாங்க. ரோஹிணி அன்னைக்கு மீனா ஆன்லைன்ல பூ விக்க போறேன்னு சொன்னதுக்கே வீட்டுல எல்லாரும் ஓவரா பேசுனாங்கல்ல அப்படின்னு மனோஜ் மீனா பேரை சொல்லிட ரோஹிணியோட முகம் சுண்டி போயிடுது. அவங்க அப்படியே மெதுவா அந்த பக்கம் திரும்பிக்க, அம்மா கூட பெருமையா பேசுனாங்களே, உங்ககிட்ட வேற பெருசா சாதிக்க சொன்னாங்களே, இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் வாங்கி அச்சீவ் பண்ணிருக்க, இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னு வையேன் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்கிறாரு மனோஜ். அட ஆமா இல்ல அப்படின்னு ரோஹிணி சந்தோஷமா திரும்ப, பர்சனலா ஓ மேலையும் நல்ல ஒப்பீனியன் வரும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, எனக்கும் அதுதான் தோணுது, நான் சொன்ன மாதிரி சீக்கிரமே நல்ல நிலைமைக்கு வருவோன்னு ஆன்ட்டிக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இப்பவே போய் சொல்லுவோங்கிறாரு மனோஜ். ஆஹா இப்படியே போய் சொல்ல வேண்டாம், ஸ்வீட்டு புடவை இதெல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க கிட்ட சொல்லலாம், போகும்போது வாங்கிட்டு போலாம் வா அப்படின்னு ரோஹிணி சொல்ல உடனே வா போலான்னு கிளம்புறாரு Manoj. Bro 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 என்ன என்ன கட் பண்ணி விட்டுட்டு போற ப்ரோ அப்படின்னு சந்தோஷ் போயிட்டு இருக்க மனோஜோட கையை பிடிச்சிட்டு கேக்குறாரு. மனோஜும் திரும்பி வீட்டுல விஷயத்த சொல்லணும், நான் போறேன் அப்படிங்கிற மனோஜ் இப்படி எப்படி பார்க்க, அங்க டேபிள் மேல ஸ்வீட் இருக்கு, இந்தாங்க இந்த ஸ்வீட்டை சாப்பிடுங்க, நான் போறேன், சிந்தாம சாப்பிடுங்க, எறும்பு வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கிருந்து போக, ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்ச உடனே என்ன கட் பண்ணி விட்டுட்டு போறான், இவன் கண்டிப்பா பெரிய பிசினஸ் மேன் ஆயிடுவான் அப்படின்னு சந்தோஷ் உண்மையான சந்தோஷத்தோட சொல்லிட்டு இருக்காரு. வீட்டுல அண்ணாமலை, முத்து, ரவி எல்லாருமே சோஃபால உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா ரூம்ல இருந்து வெளியே வர, மீனாவும் ஸ்ருதியும் டைனிங் டேபிள் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ சரியா மனோஜும் ரோஹிணியும் வர்றாங்க. அம்மா அப்படின்னு மனோஜ் கூப்பிட, இங்கே தானேடா இருக்கேன், அதுக்கு எதுக்குடா கத்திக்கிட்டு வர்றாங்கிறாங்க விஜயா. இத முத்துவும் ரவியும் கூட பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ரவியோட கையை தட்டி, டேய் என்னடா மூஞ்சி ஒரு மாதிரி கோணலா இருக்குங்கிறாரு முத்து. டேய் சிரிச்சுக்கிட்டு தாண்டா இருக்கான் அப்படின்னு ரவி சொல்ல, ஓ சிரிச்சா மூஞ்சி இப்படிதான் இருக்குமா, ஏதோ குஷியா இருக்கான் போலங்கிறாரு முத்து. விஜயா மனோஜ் ரோஹிணி கையில இருக்க பைய பார்த்துட்டு என்ன கையில பையெல்லாங்கிறாங்க. ஷாப்பிங் போன ஆன்ட்டின்னு ரோஹிணி சொல்ல, அடிக்கடி இதே வேலையா வச்சிட்டு இருக்கிற, இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் ட்ரெஸ்ஸா வாங்கி கரைச்சிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு விஜயா சிடு சிடுக்க, அம்மா ரோஹிணிக்காக வாங்கலமா, உங்களுக்காக தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரோஹிணி அப்படியே புன்னகை மண்ணியா நிக்கிறாங்க. எனக்கா, எதுக்குடான்னு அதே கோவத்தோடு கேக்குறாங்க விஜயா. சொல்றேம்மா, இந்தாங்க முதல்ல இந்த ஸ்வீட்டை சாப்பிடுங்க அப்படின்னு மனோஜ் ஸ்வீட் பாக்ஸை வெளியே எடுக்க எல்லாரும் ஆர்வமா பாக்குறாங்க. அதுலயும் ஸ்ருதி ரொம்பவே ஆர்வமா எட்டி பாக்குறாங்க. எதுக்கு ஸ்வீட் எல்லாம் அப்படின்னு விஜயா கேட்க, நீங்க சாப்பிடுங்க சொல்றேன் அப்படிங்கிற மனோஜ் ஸ்வீட் பாக்ஸை ஓபன் பண்ணி கொஞ்சம் ஸ்வீட்டை உடைச்சி அம்மா வாயில ஊட்டி விடுறாரு. என்னவா இருக்கும்னு மீனாவும் ஸ்ருதியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு மறுபடியும் இந்த பக்கம் திரும்புறாங்க. ரவியும் முத்துவும் ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா இந்தாங்க நீங்க சாப்பிடுங்கன்னு மனோஜ் கொண்டு வந்து நீட்டுறாரு. அப்பா டாக்டர் உன்னை ஸ்வீட்டை குறைச்சி சாப்பிட சொல்லியிருக்காரு அப்படின்னு முத்து வார்னிங்கா விரல நீட்டி சொல்ல, குறைக்க தானே சொன்னாரு, சாப்பிட வேணான்னு சொல்லல, ஒன்னு சாப்பிட்டா ஒன்னும் ஆகாது, ஏதோ நல்ல விஷயத்துக்கு கொடுக்குறான்னு தெரியுது அப்படிங்கிற அண்ணாமலை மனோஜ் பக்கம் திரும்ப அவர் இன்னும் கொஞ்சம் குனிஞ்சு நீட்டுறாரு. ஒரு ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு என்ன விஷயம்னு கேட்கிறாரு அண்ணாமலை. சொல்றேன்ப்பா அப்படிங்கிற மனோஜ் ஸ்வீட் பாக்ஸை டீப்பாய் மேல வச்சுட்டு ரெண்டு பேரும் வாங்கல வந்து இப்படி நில்லுங்களேங்கிறாரு. விஜயா மெதுவா முன்பக்கமா வர அப்பா வாங்கன்னு கூப்பிடுறாரு மனோஜ். அண்ணாமலையும் எழுந்து விஜயா பக்கத்துக்கு வர, எதுக்குடா இதெல்லாம் பண்றேங்கிறாங்க விஜயா. வா ரோஹிணின்னு சொல்லி ஆப்போசிட்ல போய் மனோஜ் நிக்க, ரோஹிணி முன்னாடி வந்து, ஆண்டி இந்த புடவையை உங்களுக்காக தான் வாங்கினோம், வாங்கிக்கங்கன்னு நீட்டுறாங்க. விஜயா யோசனையா அதை கையில வாங்கிக்க ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் வான்னு மனோஜ் சொல்ல, ரெண்டு பேரும் அண்ணாமலை விஜயா காலில் விழறாங்க. நல்லா இருங்க நல்லா இருங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ம் நல்லா இருங்க நல்லா இருங்க அப்படின்னு விஜயாவும் சொல்ல, மற்ற நாலு பேரும் ரொம்ப ஆர்வமா இங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா இருங்கடா, ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு எழுந்திருக்கிற மனோஜை பார்த்து சொல்றாரு அண்ணாமலை. அப்பா விஷயத்த சொன்னா நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, வாங்க இப்படி உட்காருங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அண்ணாமலை அவரோட இடத்துல வந்து உட்கார்றாரு. என்னடா பில்டப் ஓவரா இருக்கு, நீ அப்பா ஆயிட்டியா, அண்ணி பிரெக்னண்டா இருக்காங்களா அப்படின்னு ரவி சந்தோஷமா ஆர்வமா கேட்க, அப்படியா விஷயம் அப்படின்னு முத்துவும் கேட்க, விஜயா டென்ஷன் ஆகி மனோஜ் கையில ஒரு அடி வச்சுட்டு, இங்க பாரு, அந்த மாதிரி எதுவும் சொன்ன டென்ஷன் ஆயிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு விஜயா மிரட்ட எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஹம் ஆரம்பிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு மீனா சலிப்பா தளர்ந்து உட்காந்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த ரோஹிணியோட முகமும் சுண்டி போயிடுது விஜயாவோட இந்த பேச்சால. அண்ணாமலை எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, விஜயா உலகத்துல எந்த அம்மாவும் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்ல, நான் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. நம்ம அம்மா தான் அதிசய அம்மாவாச்சேப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ இவன் ஒருத்தங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. ஆன்ட்டி முதல்ல அவங்கள என்ன விஷயம்னு சொல்ல விடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரோஹிணி நீயே சொல்லுங்கிறாரு மனோஜ். ஆன்ட்டி எனக்கு தெரிஞ்ச கிளையண்ட் ஒருத்தங்க என்னை கூப்பிட்டு பேசுனாங்க. அவங்க சிட்டில பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்காங்க, நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. இப்ப புதுசா இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடு இருக்க அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, அவங்க பில்டிங் கட்டுறதுக்கு நீ எதுக்கு ஸ்வீட் தர்றேங்கிறாங்க விஜயா. என்னமோ உங்க அப்பன் கட்டுற மாதிரி அப்படின்னு விஜயா சுருக்குன்னு சொல்ல, ரோஹிணியோட முகம் காத்து போன பலூன் மாதிரி சுருங்கிடுது. மீனா பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க. விஷயத்த சொல்ல விடு விஜயா அப்படிங்கிற அண்ணாமலை சொல்ல வந்ததை சொல்லுமாங்கிறாரு. அவங்க கட்டுற எல்லா வீட்லயும் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசின்னு எல்லா ஹோம் அப்ளையன்சஸோட கஸ்டமருக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆ இது நல்லா இருக்குதே, வீட்டோடைய பொருளையும் சேர்த்து கொடுத்துடுறாங்களா, அப்ப கூடவே சமைக்கிறதுக்கு ஆள் கொடுத்துருவாங்க போல இருக்கு, இல்லைன்னா எல்லா வீட்டுக்கும் மீனா மாதிரி ஒரு ஏமாளி மருமக கிடைக்கணும் அப்படின்னு கிடைச்ச கேப்ல சரியா ஒரு கெடாவை வெட்டிடுறாரு முத்து. ம் சூப்பருங்க முத்துங்கிற மாதிரி ஸ்ருதி பாக்குறாங்க. என்னடா அப்படின்னு சலிப்பா பாக்குறாரு அண்ணாமலை. ஆன்ட்டி அந்த பில்டர் மேடம் எனக்கு ரொம்ப க்ளோஸ், அவங்களே என்னை கூப்பிட்டு இந்த ஆர்டரை கொடுத்தாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, ஐயோ இவங்க என்ன முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறாங்கன்ற மாதிரி பாக்குறாங்க ஸ்ருதி. அதே அதிர்ச்சியோட மீனா என்ன இது, அவங்க அப்படி நம்புற மாதிரி அவ்வளோ ஈஸியா போய் சொல்றாங்க அப்படின்னு கேட்க அமைதியா இருங்கங்கிறாங்க மீனா. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு ஸ்ருதி திரும்புறாங்க. இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கான ஆர்டரா அப்படின்னு ரவி ஆச்சரியமா கேட்க, ஆமாண்டா இது வரைக்கும் நாங்க வாங்கின ஆர்டர்லயே இதுதான் பெரிய ஆர்டர், இதுல ப்ராஃபிட்டே நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேல வரும் அப்படின்னு மனோஜ் சாதாரணமா சொல்ல, ஆ ஆ நாற்பது லட்சமா அப்படின்னு பயங்கரமா அதிர்ச்சி அடையிறாங்க விஜயா. அவங்க மூச்சே அப்படியே நின்று போயிடுது, மூச்சு விட முடியாம ஆன்னுட்டு இருக்காங்க. எல்லாருமே சுவாரஸ்யமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா அம்மா வாயை மூட சொல்லுப்பா, ஈ உள்ளர போயிட போகுதுங்கிறாரு முத்து. ஈ இல்லைங்க முத்து, ஒரு கோழி முட்டையை குடுகுடுன்னு ஓடி வந்து அவங்க வாய்க்குள்ள ஓடிரும், அவ்வளோ பெருசா திறந்திருக்காங்க. இதை கேட்கிற விஜயா டென்ஷன் ஆகி ம் சும்மா இருடா அப்படின்னு வாயை மூடிடுறாங்க. உடனே மனோஜ் பக்கம் திரும்பி, மனோஜ் ரொம்ப சந்தோஷமா இருக்குடா உன் திறமைக்கு நீ பெரிய பெரிய சாதனையெல்லாம் பண்ண போறேன்னு எனக்கு தெரியும். எப்படி இந்த ஆர்டரை நீ தான் பேசி வாங்கியிருப்ப அப்படின்னு விஜயா சொல்ல மனோஜுக்கும் சந்தோஷமா இருக்கு. அவர் அப்படியே திரும்ப ரோஹிணி முறைக்கிறாங்க. இல்லம்மா, இந்த ஆர்டர் கிடைக்க முழு காரணமே ரோஹிணி தான் அப்படின்னு மனோஜ் சொல்லிட ரோஹிணியோட முகம் கொஞ்சம் கொஞ்சமா சிரிப்புக்கு மாறுது. ஆனா சிரிச்சிட்டு இருந்த விஜயா முகம் சுண்டக்கா மாதிரி சுருங்கிட்டு இருக்கு. ஸ்ருதி மீனாவை பார்க்க, இருக்கட்டும் ஸ்ருதி விடுங்க அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்துட்டு இருக்காங்க. நாளை ப்ரோமோவில் முத்து சொல்லிட்டு இருக்காரு, ஆமா அவளுக்கு அந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடுங்களுக்கு பூ போடுறதுக்கு ஆர்டர் கிடைச்சிருக்குது. ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் லாபம் வச்சா கூட இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய், அதுவே ஒரு வருஷத்துக்கு பத்தொன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், அஞ்சு வருஷத்துக்கு தொண்ணூத்தொன்பது லட்சம் ரூபாய் அப்படின்னு டக்கு டக்குன்னு கணக்கு சொல்ற முத்து அப்புறம் மீனா கோடீஸ்வரி மீனா அப்படின்னு சொல்ல விஜயா பயங்கரமா திகைச்சு போய் பாக்குறாங்க. இந்த பிச்சைக்காரி மீனா கோடீஸ்வரி ஆனா இந்த பையன் முத்துவும் கோடீஸ்வரன் ஆயிடுவான். என் புள்ள மனோஜுக்கு இந்த ஒரு ஆர்டர் தான், ஆனா இதுங்களுக்கு தினம் தினமா அப்படிங்கிற காண்டு விஜயா கண்ணுல நல்லாவே தெரியுது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.